ஐடிஐ போயிருக்கிறாங்க என்பதை தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இருக்கும் நம்புகிறேன்.
அரசு பள்ளிகளுடைய அந்த தேர்ச்சி விகிதம் அதிகரிச்சிருக்கு கடந்த ஆண்டுகளை காட்டிலும். இதை எப்படி நம்ம பார்க்கணும்?
பொதுவாக அரசு பள்ளிகளை சார்ந்து இன்னைக்கு மாணவ உங்களுக்கே தெரியும், ஆல்மோஸ்ட் ஒரு எண்பதாயிரம் பேருக்கு மேலே இப்போ வந்து இந்த மே மாதத்துலேயே வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் லெவலில் வந்து இன்றைக்கி சேர்ந்திருக்கிறார்கள். நிறைய நம்பிக்கை முதலமைச்சர் மீதும் இந்த அரசாங்கத்தின் மீதும் இருக்கின்றது. ஸோ அதை பாதுகாக்க, அதை காக்க வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுக்கும் இருக்கின்றது. தேர்ச்சி என்று வரும்பொழுது எல்லா பிள்ளைங்களும் தான், அது ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அரசு உதவி பெறும் பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் தான். நான் குறிப்பாக சொல்வதுதான், அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று சொல்லும் பொழுது அது வெறும் வார்த்தையாக மட்டும் இருக்கக்கூடாது. இது போன்ற தேர்ச்சியில் வருகின்ற சதவீதத்தின் மூலமாக இதை நிரூபித்து காட்ட வேண்டியது ஒரு துறையின் அமைச்சராக, அதே போன்று எங்களோடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு அதிகாரிகளுடைய அந்த பணியாக அதை நான் நினைக்கிறேன். ஆக அந்த வகையில் எக்கனாமிக் பேக்ரவுண்ட் எப்படி இருக்கும், மற்ற மாவட்டங்களில் எப்படி இருக்கும் என்றெல்லாம் தெரியும். இதை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர்ஸ் வந்து அதிகப்படியாக இப்போ வந்து டெம்பரரி டீச்சர்ஸாக இருக்கும் பொழுது கூட இன்றைக்கி கூட நம்மளுடைய டிஆர்பி சேர்மனாக புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டவங்க இன்னைக்கு கால் ஆன் பண்ணிட்டு போனாங்கன்ட்டு அவங்ககிட்ட நான் மெயினாக அதான் சொன்னேன். நான் குறிப்பாக நம்முடைய பத்திரிகை துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, கூட்டத்தொடரில் பேசும்பொழுதே அவங்க சொல்லும்பொழுது இத்தனை இடம் காலியாக இருக்கிறது, அத்தனை இடம் காலியாக இருக்கிறது சொல்றது வழக்கமாகத்தான் உள்ளது. அது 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 போன்ற ஒரு எண்ணம் வராமல் மக்களிடம் வந்து நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக ஆனுவல் கேலண்டர் கொடுக்குறோம், இல்லை என்று சொல்லல, டிஆர்பி சார்பாக அதை இன்னும் அதை வேகப்படுத்தி எங்கெங்கெல்லாம் வந்து நம்ம ஃபில் பண்ணணுமோ அதை ஃபில் பண்ண வேண்டும் என்கிறத அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன். மண்டே அன்னைக்கு தான் அவங்க சார்ஜ் எடுக்கிறார்கள். அவங்களும் அதை ஸ்டடி பண்ணிட்டு வரும்போது இன்னும் என்ன ஏற்கனவே வேகமாக இருக்கின்ற இந்த துறை இன்னும் எப்படி அதிகமாக வேகப்படுத்தி அதை செயல்படுத்தலாம் என்பதை நான் முடிவு பண்ணுவேன்.
பள்ளிக்கல்வி இயக்குனர் பணியிடம் எப்போ சார் நிரப்பப்படும்? ரெண்டு ஆண்டுகள் கோரிக்கை, இப்ப எல்லாரும் ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க.
இல்லை, இது மண்டே அன்னைக்கு மார்னிங் ஒரு டென் ஓ கிளாக் ஒரு அஃபிஷியல் மீட்டிங் வச்சிருக்கேன். அது முடிச்சதுக்கு பிறகு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று நாங்கள் கொடுக்கின்ற பட்டியலிருந்து அவர் யாரை அவர் தேர்வு செய்கிறார்களோ அவர்கள் அறிவிப்போம்.
Thank you.
Thank you.